வணக்கம் நேர்கே ஏகேசி குரூப் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம் இருபத்தி நாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபதுக்கான மஞ்சள் கொள்முதல் நிலவரத்தை பார்க்கலாம் விலை நிலவரத்தை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க கோபிசெட்டிப்பாளையத்தில் கிழங்கு குறைந்தபட்சமாக ஐம்பது ரூபாய்க்கும் அதிகபட்சமாக ஐம்பத்தி ஆறு ரூபாய் நாற்பத்தி ஒன்பது காசுகளுக்கும் விரலி குறைந்தபட்சமாக ஐம்பத்தி ஆறு ரூபாய் நாற்பத்தி ஒன்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக அறுபத்தி மூணு ரூபாய் எட்டு காசுகளுக்கும் பனங்காளி அதிகபட்சமாக நூற்றி முப்பத்தெட்டு ரூபாய் எண்பத்தி ஒன்பது காசுகளுக்கும் இருக்கிறது ஈரோட்டில் கிழங்கு குறைந்தபட்சமாக நாற்பத்தெட்டு ரூபாய் ஒன்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக ஐம்பத்தெட்டு ரூபாய் ஒரு காசுகளுக்கும் விரலை குறைந்தபட்சமாக ஐம்பத்தி மூணு ரூபாய் எண்பத்தி ஒன்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக அறுபத்தி மூணு ரூபாய் பதினாலு காசுகளுக்கும் கொள்முதலாக இருக்கிறது பெருந்துறையில் கிழங்கு குறைந்தபட்சமாக நாற்பத்தி ஒன்பது ரூபாய்க்கும் அதிகபட்சமாக ஐம்பத்தெட்டு ரூபாய் பதினாலு காசுகளுக்கும் விரலை குறைந்தபட்சமாக ஐம்பத்தி ஐந்து ரூபாய்க்கும் அதிகபட்சமாக அறுபத்தி ஆறு ரூபாய் பதினாலு காசுகளுக்கும் பனங்காலி குறைந்தபட்சமாக எண்பத்தி ஆறு ரூபாய் பத்தொன்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக நூற்றி முப்பத்தி ஆறு ரூபாய் அறுபத்தி ஒன்பது காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது நாககிரிப்பேட்டையில் கிழங்கு குறைந்தபட்சமாக ஐம்பது ரூபாய் ஐந்து காசுகளுக்கும் அதிகபட்சமாக அறுபத்தி ஒரு ரூபாய் அறுபத்தி மூணு காசுகளுக்கும் விரலை குறைந்தபட்சமாக ஐம்பத்தி ஆறு ரூபாய் அறுபத்தி ஐந்து காசுகளுக்கும் அதிகபட்சமாக எழுபத்தி ஒரு ரூபாய் எழுபத்தி மூணு காசுகளுக்கும் பனங்காலி குறைந்தபட்சமாக எண்பத்தெட்டு ரூபாய் எண்பத்தி ஒன்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக நூற்றி முப்பத்தி ஏழு ரூபாய் எண்பத்தி ஒன்பது காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது திருச்செங்கோட்டையில் கிழங்கு குறைந்தபட்சமாக ஐம்பத்தி எட்டு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக அறுபத்தி நாலு ரூபாய் காசுகளுக்கும் விரலை குறைந்தபட்சமாக ஐம்பத்தி ஏழு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக எழுபத்தி மூணு ரூபாய் ஒன்பது காசுகளுக்கும் பனங்காலி அதிகபட்சமாக நூற்றி நாற்பத்தி மூணு ரூபாய்க்கும் கொள்முதலாயிருக்கிறது சேலத்தில் கிழங்கு குறைந்தபட்சமாக ஐம்பத்தி ஒரு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக ஐம்பத்தி எட்டு ரூபாய்க்கும் விரலை குறைந்தபட்சமாக நாற்பத்தி ஒன்பது ரூபாய் எழுபது காசுகளுக்கும் அதிகபட்சமாக ஐம்பத்தி ஒன்பது ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும் இருக்கிறது கோவையில் கிழங்க குறைந்தபட்சமாக நாற்பத்தி ஆறு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக ஐம்பத்தி ஆறு ரூபாய்க்கும் விரலை குறைந்தபட்சமாக ஐம்பத்தி நாலு ரூபாய் ஐம்பத்தி ஆறு காசுகளுக்கும் அதிகபட்சமாக அறுபத்தி நாலு ரூபாய் இருபத்தி ஆறு காசுகளுக்கும் கொள்முலா இருக்கிறது ஆத்தூரில் விரலை குறைந்தபட்சமாக ஐம்பத்தி ஒரு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக அறுபது ரூபாய்க்கும் கொள்முகலா இருக்கிறது சித்தோட்டில் கிழங்கு குறைந்தபட்சமாக நாற்பத்தெட்டு ரூபாய் அறுபத்தி இரண்டு காசுகளுக்கும் அதிகபட்சமாக ஐம்பத்தி இரண்டு ரூபாய் இரண்டு காசுகளுக்கும் விரலி அதிகபட்சமாக ஐம்பத்தி ஆறு ரூபாய்க்கும் இருக்கிறது தொடர்ந்து இது போன்ற பல்வேறு வேளாண் பொருட்களின் தினசரி சந்தை நிலவரங்களை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள் நன்றி வணக்கம்